Hi dear students, welcome back to S S mind math channel. நம்ம தொடர்ச்சியாக வந்து ஐசோலஸ் ட்ரையாங்கிள்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் நம்ம வீடியோவில் ஐசோலஸ் ட்ரையாங்கிள்ஸ் யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்த்துடலாம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். வாங்க சேர்ந்து படிக்கலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்துருவோம்.
E and F are respectively the midpoint of equal sides. நல்லா கவனிங்க. E and F are respectively the midpoints of equal sides. நமக்கு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. ஈக்குவல் சைட்ஸ் ஏபியும் ஏசியும் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இயும் எஃப்பும் மிட் பாயிண்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இயும் எஃப்பும், இ வந்து ஏபியோட மிட் பாயிண்ட்டு, எஃப்ன்றது ஏசியோட மிட் பாயிண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மிட் பாயிண்ட்டோட மீனிங் என்னென்னா, இந்த மிட் பாயிண்ட் ஒரு பாயிண்ட்டு மிட் பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டோம்னா இந்த பாயிண்ட் இந்த பக்கம் இந்த பக்கம் ஈக்குவலாக பிரிக்கும். இப்போ நான் இதான் வரைஞ்சி காமிச்சிருக்கேன். ஏசியில் பிஏ மிட் பாயிண்ட் வச்சோன்னா ஏபி பிசி ஈக்குவலாக இருக்கும். ஏபி ஈக்குவல் டு பிசி. அது மாதிரி அப்போ இ இங்கே மிட் பாயிண்ட்டுனா இஏ இபி ஈக்குவல், எஃப் தான் மிட் பாயிண்ட்டுனா எஃப்ஏ எஃப்சி ஈக்குவல். சரி, இதெல்லாம் இந்த ஜஸ்ட் அந்த வேர்டிங்ஸில் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்மளை என்ன சொல்ல சொல்லியிருக்காங்கன்னா, ஷோ that PF CE ஈக்குவல்னு சொல்ல சொல்லியிருக்காங்க இல்லையா? பிஎஃப் ஈக்குவல் டு சிஇ அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. Okay fine. இப்போது பிஎஃப்சிஇ ஈக்குவல்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரியான ட்ரையாங்கிளை நம்ம செலக்ட் பண்ணணும். நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, பிஎஃப்சிஇனால அதை கவர் பண்ணுற மாதிரி ஏபிஎஃப் ஏசிஇ அப்படின்னு எடுத்துக்கிறேன். நீ சில பேர் கேட்கலாம், ஏன் கீழே கூடி எடுத்துக்கலாம் இல்லைன்னா எடுத்துக்கலாம். சரியா? நான் வந்து ஏவை காமன் சைடாக வச்சு எழுதுக்கிறேன். ஏபிஎஃப் ஏசிஇ. இது உங்களுக்கு ஏபிஎஃப் ஏசிஇ நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை இன்னும் தெளிவாக வரைகிறதுக்காக தான் இந்த இப்படி எழுதியிருக்கேன். அந்த ஏபிஎஃப் இப்படியே தனியாக எடுத்தால் அந்த இப்படி கிடைக்கும். ஏபிஎஃப் இங்கே பாருங்கள், ஏசிஇயை தனியாக கிடச்சதுன்னா இது இப்படி இருக்கும், ஏசிஇ. இப்போ இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணும். நான் சொன்னேன் ஈன்றது மிட் பாயிண்ட்டு, அதனால் இஏ இபி ஈக்குவல். எஃப்ன்றது மிட் பாயிண்ட், அப்போ எஃப்ஏ எஃப்சி ஈக்குவல். நமக்கு இப்போ மேலே தான் தேவை. இஏயும் எஃப்ஏவும் ஈக்குவல், கரெக்டாக? ஈன்ற மிட் பாயிண்ட்னால இஏ ஈக்குவல். நீங்கள் கேட்கலாம் இதுவும் இதுவும் ஈக்குவல், அதே மாதிரி தான் இதுக்கு mid point. Triangle sides equal தானே, அப்போ இதுவும் மிட் பாயிண்ட் வச்சு அதுவும் ஈக்குவலாக தானே இருக்கும். நல்லா புரிஞ்சால் உங்களுக்கு ஈஸியாக அந்த கான்செப்ட் புரிஞ்சிடும். ஏபின்றது ஏசி ஈக்குவல், அப்போ இதில் வைக்கிற மிட் பாயிண்ட்டும் ஈக்குவல் தானே. அப்போ இஏயும் இந்த இடத்துல எஃப்ஏவும், இது எஃப்ன்றது மிட் பாயிண்ட்டு தான், அப்போ எஃப்ஏவும் ஈக்குவல் தான். அதுதான் இஏ இங்கே பாருங்கள், இஏ எஃப்ஏ ஈக்குவல். அந்த இந்த டயக்ராம் அப்படியே இந்த கோணை தனியாக பிரிச்சுட்டு இந்த கோணை தனியாக பிரிச்சுட்டா இப்படி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதில் இஏ எஃப்ஏ ஈக்குவல், இன்னொன்று ஏபிஏசி ஆல்ரெடி ஈக்குவல் சைட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்துருக்காங்களா ஈக்குவல் சைட்ஸ் ஏபிஏசி. இப்போ ஏபிஏசி ஈக்குவல் நம்ம இதை ப்ரூவ் பண்ணிட்டோம். ஏஎஃப்ஏஇ ஈக்குவல். நம்மளை என்ன சொல்ல சொல்ல இந்த சைடும் ஈக்குவல் சொல்லிட்டோம், இந்த சைடும் ஈக்குவல். இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் கம்பேர் பண்ணி ஈக்குவல்னு சொல்லிட்டோம். இப்போ நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கிறது பிஇயும் சிஇயும் ஈக்குவல்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. சரி, அது எப்படி சொல்லலான்னு பார்ப்போம். இந்த இருக்கு இல்லையா, ஆ இதுக்கு இடையில பாருங்கள், இந்த இதில் angle A angle A common, ரெண்டும் ஈக்குவலான காமன் சைடு. அதை டே டயக்ராமில் பார்த்தா இன்னும் தெளிவாக புரியும். இந்த பாருங்கள், இந்த டயக்ராம்லேயே ஆங்கிள் ஏ இந்த ரெண்டு ட்ரையாங்கிளுக்குமே காமன், கரெக்டாக? அப்போ ஆங்கிள் ஏ காமன். இப்போ நான் சொன்னதெல்லாம் எழுதிடலாம். நான் எடுத்திருக்கேன் ட்ரையாங்கிள் ஏபிஎஃப் ஏசிஇ, அதான் எழுதியிருக்கேன். ட்ரையாங்கிள் ஏபிஎஃப் ஏசிஇ, ஏஇயும் ஏஎஃப்பும் ஈக்குவல், ஏபி ஈக்குவல் டு நம்ம சொன்னோம் இல்லையா ஏஇ ஏஇ இங்கே wait wait A E A F equal, அப்புறம் ஏபிஏசி ஈக்குவல் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஆங்கிள் ஏன்றது காமன். ஸோ இது என்ன ரூல் வருது பாருங்கள், சைடு ரெண்டு சைடு ஒரு angle by S A S angle included angle, இது சைடு இது included angle full side by S A S rule. இந்த ரெண்டு ட்ரையாங்கிளும் கான்க்ருவன்ட்டுன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம அதை இப்போ எழுதிக்கலாம். So by S A S rule triangle A B F congruent to triangle A C E. சரி, இப்போ இதோட அவ்வளோதான் அப்படின்னா ஏபிஎஃப் ஏசி கான்க்ருவன்ட் சொல்லிட்டோம்னா இப்போ ரெண்டு ட்ரையாங்கிள் இப்போ இதிலே சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் ஈக்குவல்ன்ற மாதிரி நான் கொண்டு வந்துட்டேன், கான்க்ருவன்ட்டுன்னு சொல்லிட்டேன். அப்போ ரிமைனிங் சைடு கண்டிப்பாக கரஸ்பாண்டிங் சைடு என்னவா தான் இருக்கணும். அதுதான் இந்த ஒரு சைடு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது, பிஎஃப்சிஇ. ஸோ இதை ஈக்குவல் சொல்லியாச்சு, இதை ஈக்குவல் சொல்லியாச்சு, இதை ஈக்குவல் சொல்லியாச்சு, இதை ஈக்குவல் சொல்லியாச்சு, ஆங்கிள் ஏ காமன் சொல்லியாச்சு. அப்போ ரிமைனிங் சைடு என்ன இருக்குது, பிஎஃப்சிஇ, அது ஈக்குவலாக தானே இருக்கும் corresponding side. B F equal to C E, C P C T, இதை தான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க பாருங்கள். B F show that B F equal to C E, இங்கே வந்துருச்சு B F equal to C E. That's all friends, thank you.
Video பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சேர்ந்து படிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.